என்னது ஹிந்தி விழாவா? ஏன் என்ன கூப்பிட்டீங்க? மீனா போட்ட போடு.
ஹிந்தியா இது? ஓகே. எப்படி எப்படி நீங்க என்ன கூப்பிட்டீங்க? I thought சரி சவுத் தான் போல இருக்குன்னு.
நடிகை மீனாவின் வீடியோ ஒன்று இணையத்துல வைரலாகிட்டு இருக்கு. இதை பார்த்த தென்னிந்திய மக்கள் திரண்டு சென்று வாழ்த்தையும் பாராட்டையும் மீனாவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை பெருமளவுல ஷேர் செஞ்சுட்டும் வராங்க. கணவர் வித்யாசாகர் மறைவுக்கு பின்னாடி மகள் நைனிகா தன்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோட வசிச்சுட்டு வராங்க meena. Drishyam two, bro, daddy படங்கள்ல meena நடிச்சிருந்தாங்க. இப்ப கூட ரெண்டு படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சர்வதேச இந்திய திரைப்பட அகாடமி விருதுகள் வழங்கும் விழா அபுதாபியில சமீபத்துல நடைபெற்றுச்சு. சோ இந்த விழாவில பங்கேற்ற நடிகை meena கிட்ட செய்தியாளர்கள்ல ஒருத்தர் என்ன கேட்டாருன்னா, ஹிந்தியில பேசுங்க அப்படின்னு கேட்டுட்டாரு. உடனே இதை கேட்டு டென்ஷனான meena என்ன பண்ணாங்கன்னா, இது ஹிந்தி விழாவா, ஹிந்தியில தான் பேசணுமா, அதுக்கு எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க, தென்னிந்தியர்கள் மட்டும்தான் இங்க வராங்க அப்படின்னு நினைச்சிட்டேன், தென்னிந்திய மொழி படங்கள் சிறப்பாக இருக்கு, தென்னிந்தியனாக இருப்பதனால் நான் ரொம்பவே பெருமைப்படுறேன், ஐஃபா உற்சவ தென்னிந்திய மட்டுமின்றி வட இந்திய சினிமாக்காரர்களையும் ஒன்றிணைத்து பெரிய நிகழ்வாக நடத்துது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. சோ பாத்தீங்கன்னா வட இந்திய தென்னிந்திய சினிமா உலகினரை ஒன்றிணைத்து பெரிய நிகழ்வாக இந்த விழா நடத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறத அதிர சொன்ன நடிகை மீனாவின் இந்த வீடியோ தான் இப்போ இணையத்துல வைரலாகிட்டு வருது. அண்ட் வட மாநில செய்தியாளர்களுக்கு பலமுறை இது போல நெத்தியடி பதில இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானும் தந்திருக்காரு. சென்னையில நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட ஏ arrahman, தமிழ் படங்களை எங்கு பார்த்தாலும் நாம் பெருமைப்பட வேண்டும், ஒரே இந்தியா தான், இதுல வட இந்தியா தென்னிந்தியாலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ செய்தியாளர் ஒருத்தர் பாத்தீங்கன்னா இந்தியாவின் இணைப்பு மொழியாக ஹிந்தியை ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா பேசியதை பற்றி கேள்வி எழுப்பினாரு. அதற்கு ஏ arrahman Tamil தான் இணைப்பு மொழி அப்படின்னு ஒற்றை வரியில பதிலளிச்சிருந்தாரு. இதுதான் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நினைவு வருது மீனாக்கு நடந்த இந்த சம்பவத்தை கேட்கும் போது.
இது என்னங்க? ஹிந்தியா இது? ஓகே. எப்படி எப்படி நீங்க என்ன கூப்பிட்டீங்க? I thought சரி சவுத் தான் போல இருக்குன்னு.